கருங்கல் அருகே ஸ்கூட்டி மீது கார் மோதி பெண் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே மிடாலக்காடு பகுதியைச் சேர்ந்தவர் சிங். இவருடைய மனைவி சுஜாதா, வயது முப்பத்தைந்து. இந்த தம்பதியினருக்கு பத்து வயதில் ஒரு மகன் உள்ளார். மகன் சூசைபுரம் பகுதியில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் படித்து வருகிறான். சுஜாதா தன்னுடைய மகனை தினமும் காலையில் பள்ளிக்கு ஸ்கூட்டியில் கொண்டு விடுவதும், பின்னர் மாலை பள்ளியிலிருந்து ஸ்கூட்டியில் அழைத்து வருவதும் வழக்கம். அதன்படி சம்பவத்தன்றும் சுஜாதா பள்ளிக்கு சென்ற மகனை அழைத்து வருவதற்காக மாலை ஸ்கூட்டியில் புறப்பட்டார். அப்போது சூசைபுரம் பள்ளியின் அருகே சென்றபோது எதிரே ஒரு கார் ஒன்று கண்ணிமைக்கும் நேரத்தில் ஸ்கூட்டியின் மீது மோதியது. இதில் சுஜாதா ஸ்கூட்டியில் இருந்து தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்த நிலையில் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து பரிதாபமாக இறந்தார். இதுபற்றி தகவல் அறிந்ததும் கருங்கல் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து சுஜாதாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். மேலும் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஸ்கூட்டி மீது கார் மோதிய விபத்தில் பெண் பலியான சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது.